கச்சா உருண்டதை போடுவேன். வரி குதிரை ஐயா, என் வரி குதிரை பாரு. உருளை என்ன வளர்ந்துச்சிட்டா அதுக்குள்ளே வாடா. நீ என்ன பொறுமையாக வரையா? இறங்கு. ஆம்பளை பிள்ளை இறந்தாரு பிள்ளை இப்படி போகிறாங்க போ. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா செம்பரியாடெலாம் காலங்காலத்தில் டீ குடிக்க வருது. அது டீ காலையில் 11 மணிக்கு தான் குடிக்க வரும். நான் வந்துக்கிருக்கா, எவ்வளோ அழகாக பொறுமையாக வந்துக்கிருக்கா தலையை வணக்கி. ஆனால் இவங்க வேகமாக ஓடுறாங்க. சரி வாங்க நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போமா. பாரு, ஒவ்வொன்றும் நெத்து பறக்க வேகமாக ஓடுது. ஒன்று ஒன்று தனியாக குடிப்போம். முத முத காலங்கால டீ குடிப்போம், குடிக்குது. ஆனால் எங்கேயும் போகாதீங்க, அங்கிட்ட இறங்காது, கரைக்கு அங்கிட்ட இறங்காதுங்க, அப்படி இருக்கணும். இதுவே நம்ம பசங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? இந்நேரம் பக்கத்து வயக்காட்டில் இறங்கி இந்நேரம் நம்மளுக்கு ஃபைன் போட்டிருப்பாங்க. மைக் செட் மாயக்கா ஜூலியம்மா என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? நல்லா ஏறி விளாண்டு விளாண்டுக்கிறீங்களா? பரவாயில்லையா. மாயக்காலம் மூட்டி தள்ளுறாள் எங்கள் பேர். ஏய் கீழே இறங்குடி, தண்ணியாக குடி, தண்ணியாக குடிங்க. உங்களுக்கு தண்ணி தாக எடுக்கலையா? நீ நல்லா வெயில் அடிச்சுக்கிருக்கு. இல்லை டைனோசரஸ் அதுக்குள்ளே எங்கே வர நீ? என்னங்க காலங்காத்தால இன்னைக்கு வெயில் மண்டையாக பொழக்குது. ஆடி காற்று வர நின்றுச்சு. ஒருவேளை இன்னைக்கு மழை பெய்ய போப்பதோ கம்முன்னு இருக்குங்க. ஒரே சைலண்ட்டாக இருக்குது. இன்னைக்கு இந்த அம்பர்லா வேற வீட்டில் வச்சு விட்டேன்னு நினச்சேன். இன்னைக்கு மாட்டினேன் நினைக்கிறேன். இன்னைக்கு கைமா தான் நினைக்கிறேன். மழை வர போப்போது அப்படி தான் தெரியுது. வர்றது நல்லதான். கரடி உனக்கு என்ன வச்சிருக்கேன் பாரு அண்ணே. கரடி முடி வா, மோனிகா நீ வா. அவளுக்கு ஒன்று என்ன உனக்கு என்ன வச்சிருக்கேன் பாரு. நீ வா கரடி, உனக்கு பாரு தின்னு வாத்தி நெத்தி போட்டு வந்துட்டா. இந்தா உனக்கு அதில் பாதி எடுத்துக்க. சரி ஃபுல்லாக எடுத்துக்க, நீ எடுத்துக்க. நம்ம டைனோசரஸு எப்படியோ ரெண்டு பிள்ளைகளையும் பால் கொடுத்து அடித்து முடிச்சு தேத்திட்டா. நல்லா அதுக்கேற்ற மாதிரி நல்லா மழையும் நல்லா பச்சை வளர்ந்துருச்சா. நல்லா நல்லா குடி இடி பய உள்ள செந்துட்டி கிந்திட்டி எல்லாம் சேர்த்து அடிக்கிறா. கொஞ்சம் பரவாயில்ல, பால் ஊறிச்சு குட்டிகளுக்கு. அந்த பால் ஊறுனாலே அந்த குட்டி, அந்த கால் உடைச்ச குட்டி கால் சரியாயிடுச்சு. நல்லா நின்றுச்சு, நல்லா நடக்கிறா பையன் உள்ள. அவளுக்கெல்லாம் வேப்பங்குலையாக கட்டிக்கிருக்கோம் டெய்லியும். ஏன்னா ஒரு மாதம் வரைக்கும் கட்டுவோம். அப்போ தான் கொஞ்சமாவது பால் குடிக்கிற சத்து நல்லா பூச்சி வகுத்துக்குள்ளே இல்லாமல் இருக்கும், கீரி பூச்சி. இந்த கரும்பூர் கடாவை பிறந்துலேருந்து இப்போ ஒரு தடவை கூட டிவாமியே பண்ணல. அதாவது என்னென்னா பூச்சி மருந்து ஊசியாக போடலை, கொஞ்சமாவது போட்டுக்கணும். பார்த்தா தெரியலையா எந்த அளவுக்கு அந்த பெடரி முடி எப்படி வளர்ந்துருக்கு, தொட முடி எதுவுமே முடி வெட்டலை, முடிப்புழு அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு ஊசி போட்டிருந்தா இந்நேரம் இந்த கடா நம்ம நல்லா நடுபடியாக இருக்குது. ஆனால் பூச்சி மருந்து போடாதனால அப்படி கட்டை சைஸ் மாதிரியே தெரியுது. ஆனால் நல்லா நடுபடை நல்லா வளருங்க. நம்ம இப்போ கொம்பை இருக்கல, கொம்பை ஹைட்டுக்கு அளவுக்கு வளருங்க. ஒரு முறை பூச்சி மருந்து ஊசி கண்டிப்பாக போட்டிருக்கணும். வேப்பங்குளம் ஒரு ரூபாய் கட்டினாலும் கூட கொஞ்சமாவது ஒரு தடவை போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், கடை நல்லா வளர்ந்துருக்கும். அதனால தான் நான் பார்த்து ஒரு ஊசியாக போட்டுடலான்னு பார்க்குறேன். நம்ம பசங்க எல்லாத்துக்கும் தடுப்பூசி போடுற அன்னைக்கு இதுக்கு ஒரு தடுப்பூசியும் போட்டுவிட்டு ஒரு பூச்சி மருந்து ஊசியும் போட்டுவிட்டுனா கொஞ்சம் டிவார்மிங் பண்ண மாதிரி இருக்கும். குழி கேட்டால் ரொம்ப இதாயிடுச்சு. இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் வைக்கலாங்க, அதுக்கு மேலே வைக்க முடியாது. ஏன்னா பல்லு 6 பல்லுக்கிட்ட எதுவும் போடுற சைஸ் நம்ம கொப்பை கணக்காக இருக்குது. அதனால் ஒரு ஊசி போட்டு பார்த்தா தெரிஞ்சவும் எப்படி எந்திரிக்க முடியும். எப்பயுமே போட்டிருக்கணும், போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்தா பாருங்க, நம்ம மூலி பையன் இன்னும் 2 பல்லு போடல. போடுறதுக்கு இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே பல்லு போட்டுருவேன். அதுவே ரெண்டு பூச்சி மருந்து ஊசி போட்டேன், ஒரு தடுப்பூசி போட்டேன். ஆனால் பரவாயில்ல, எப்படி அந்த கடா கரும்பூர் கடா கூட ஹைட்டாக இருக்கானா. எங்கே போடுறா? இந்தா இங்கே பல்ல கூட காட்டுறேன் பாரு. இந்த இங்கே வரேன். இந்த இன்னும் பல்லு போடல, இருறா வரேன். இங்கே இன்னும் பல்லு குறைவில்லை போடலை. இங்கே பல்லு இருங்க வரேன். அத்தே அத்தியா பல்லு இன்னும் போடாமல் இருக்கேன், பாப்பல்லதோட கிடக்கு. விட மாட்டேன்றேன். கரெக்டாக அது 1.5 வருஷத்துக்குள்ளே கெடா குட்டிகளுக்கு பூச்சி மருந்து கரெக்டாக போட்டோம்னா வளர்ந்துருவான் பயவில்லை. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு பல்லு போட்டேன்னா எவ்வளோ பெரிய ஆள் தான். ஆனால் நம்ம இவனை சேல்ஸ் பண்ண போகிறோம். பாரு நம்ம கொம்பனை பார்த்தியா, அப்படியே நல்லா கோவத்தில் இருக்கான். சண்டைக்கு வரையா, சண்டைக்கு வரையாடா, சண்டைக்கு வரையாடா, வரமாட்டேன் பயவில்லை. சில நேரத்தில் அவனா ரெண்டாவது சண்டை கூப்பியான். கொம்பு பதமாக இருக்குங்க. ஒரு முட்டு முட்டியான் பயவில். நம்மளாம் கொம்பு பொத்தலையாத்தான் கிழிச்சு பிடிவான். கொம்பு பதமாக இருக்குது. இன்னும் ஒரு 2 வருஷத்தில் நம்ம மூலி பையன் தான் இருக்கல, அவன் ஹைட்டுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இப்பயே பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்துட்டான். இந்த அளவுக்கு கரெக்டாக நெஞ்ச அளவுக்கு வளர்ந்துருக்கான். இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டேன்னா கொஞ்சம் உடம்பு பிடிப்பான். இவனுக்குள்ளே இருக்க உடம்புக்கு அவன் வருவானா கொஞ்சம் டவுட்டு தான். என்ன கொம்பா கரெக்டு தானே? கொம்பன் இங்கே வர்றா, சண்டைக்கு வாடா. கிடா குட்டிகளுக்கு எத்தனை மாதத்தில் காய் அடிக்கலாம் கேட்டிருந்தாங்க. கரெக்டாக இந்த இது வந்து 3-3.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்ன கேட்டால் 3 மாதம் கரெக்டாக காய் அடிக்கணும். ஆனால் நம்ம மைக்கேல் இருக்கையில நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவனுக்கு கரெக்டாக 2.5 2.75 மாதத்துல காய் நல்லா பெருசாகிடுச்சு. அப்படியே டாக்டரை கூப்பிட்டு வச்சு அடிச்சுக்கிட்டேன்னு வேறு. மிஷின் இருந்தால் நீங்களே அடிச்சுங்க, இல்லாட்டா டாக்டரை கூப்பிட்டு வச்சு அடிங்க. கரெக்டாக 3 மாதத்தில் அடிப்பாங்க. 3 மாதத்தில் அடித்தா கரெக்டாக தான் பருவம். ஒரு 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 குட்டி ஒத்த குட்டியாக பறந்துருக்கும். பால் மப்பில் இருக்கும்போது காய் நல்லா பெருசாயிரும். அதனால் 2.5 மாதத்துலேயே அடிக்கலாம். இதெல்லாம் நான் கரெக்டாக 3 மாதத்துலேயே அடித்தேன். கரெக்டாக 3 மாதங்க அடித்தோன்னே கரெக்டாக அந்த காய் வத்திரும். ஒரு வாரம் மழையில போடக்கூடாது, ஒரு வாரங்கள் சரியாயிரும். அதுக்கப்புறம் பையன் விலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கறி பிடிக்கும். 4-5 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கெடா குட்டி வளர ஆரம்பிச்சிடும். இந்தா நம்ம வரைக்கும் ஒரு பையன் வளர்ந்துட்டானா கரெக்டாக 3 மாதத்தில் அடித்தேன். சித்தப்பு வா சித்தப்பு, இந்தா எவ்வளோ கிட்டில் இருக்கேன்னா நல்லா வளர்ந்துட்டேன் சித்தப்பு. ஒத்த குறுக்கு, ஒத்த குறுக்கு அதனால் கொஞ்சம் விறுவிறு நல்லா வளருவான். வால் நீளம் கழுத்து நீளம்லாம் இருக்குல்ல, பையன் வளர்ந்துருவான். இரட்டை சொல்லி அப்படியே எடுத்துக்கிட்டே வா. அந்த இருக்கு ஒரு நிறைய நெத்து கிடக்கு ஒரு பரவாயில்ல, எம்புட்டு நெத்து கிடக்கே, எம்புட்டு நெத்து இருக்கும்னு எதிர்பார்க்கல. வளர்ந்துறா கருப்புசாமி, நீ தின்ற ஆளுக்கு ஒன்று தின்றீங்க. இந்த அவளுக்கு இவ்வளோ நரி நரி இந்த கவர் நரி நரி இந்தா இங்கே வா, நீ வாடி கிரேசேகா, இந்தா தின்னுடி ஆளுக்கு ஒரு நண்டு, இந்தா நீ தின்னு வளர்ந்தா ஆளுக்கு ஒன்று எடுத்து ஓமிச்சே. நீலாம் பிறக்கு, நீலாம் சின்ன பிள்ளையா. நேற்று சாயந்தரம் நல்லா காற்று அடிச்சிச்சு, அதனால் நல்லா நெத்து விழுந்துருக்குப்பா. நல்லா ஓட்ட ஓட்ட காஞ்ச நெத்து இருந்து அதில் இருக்குது. லைட்டாக ஆட்டி விட்டா கீழே விழுகும். ஆட்டி விட்டு பார்ப்போமா? யா வரையா. என்னங்க ஒன்று கூட அவ்வளோ விழுகுதுங்க, ஒன்று ஒன்று விழுகுது விழுகுது. இதே ஆட்டி பார்ப்போம். நான் பிறக்கிறா என்ன வேணாமா ஸ்கைபாலே பிறக்க இந்த இருக்கு ஒரு எல்லாம் நல்லா நல்லா நத்தாக்குறாங்க நண்டே. நீ பிறக்க நல்ல நண்டே பாடுறா, ரொம்ப மெட்டு பண்ணுறீங்க. இன்றைக்கி தான் நல்லா நெத்து கிடச்சிருச்சு பயவலைக்கு எல்லாத்துக்கும். நல்லா சீமனத்து ஓட்ட ஓட்ட இருக்குங்க. காற்று நெத்து சாயந்தரம் நல்லா காற்று அடிச்சிருச்சு. இன்றைக்கி மழை வந்தாலும் வரலங்க, ஏன்னா காற்று அடிக்கல, ஆடி காற்று கம்முன்னு இருக்கா, ஒரே தான் வேர்க்க ஆரம்பிக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி சாரல் இல்லாட்டி மழை வரும். ஒரே கருமேகமாக இருக்குது. இந்த பாருங்கள், அப்படியே வெளியே வந்து பார்த்தா நல்லா தெரியும் எப்படி நல்லா மேலே ஏறிச்சு வத்தியா, எப்படி இருந்துச்சு அப்படியே ஏறிச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லா மழை வரப்போகுதுங்க. கருமேகமாக வந்துருச்சு. வரட்டும் வரட்டும் பார்த்துக்கலாம். இன்றைக்கி எப்படி நனைஞ்சாலும் இன்றைக்கி பயவிலைக்கு பசங்க எல்லாம் குளிக்கிட்டோம். ஒரு வாரம் ஆச்சு இவங்க நல்லா குளிச்சு. என்ன கச்சா கரெக்ட் தானே? என்ன கச்சா கச்சா கரெக்டாக வருவா. நெத்து இல்லடி, அங்கே தட்டி ஊற்று விட்டுல, அதை போய் தின்ன வேண்டியதானே. இல்லை இந்த உன் மகன் வர இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி வாழ்க வாழாட்டி ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி. என்ன வெள்ளை மண்டை வித்ததுலேருந்து சரியாக கிட்டே வரமாட்டான். அவளை காணனுக்கு கத்துறாங்க. அவள் டெய்லி அவன் பக்கத்துலேயே படுப்பானா, இப்போ தனியாக படுக்க மாட்டேன்னா அந்த ஒரு வாரம் மந்தமாயிட்டான். அவனு நினைக்கிறா அவளை. சாயந்தரம் போனால் கத்துறான். அந்த இடத்துக்கு போனான் வெள்ளை மண்டையை காண காணாமட்டு ரொம்ப பாசமாயிட்டான். ரெட்டை சொல்லி இங்கே வா இங்கே வா, இந்தா அவனை தட்டி விடுவோம். மண்டை வெங்க போகுது பயவில்லைக்கு. அவனை நினச்சிக்கிட்டே கத்திக்கிட்டே திர்றான். இந்தா இந்த உனக்கு வர பெரிய பெரிய கொத்தா இருக்கும். இந்த ஒரு கொத்தை நீயே தின்னு, யோசிக்கக்கூடாது, தின்னு. வர வர கரடி வர கரடி வா கடி கரடி தான்ப்பா நம்ம கரெக்டு கரடி எல்லாத்துக்கும் கரெக்டு. இந்தா கரடி அப்படியே கொத்தவரை எடுத்து போகிறேன், அப்படியே எடுத்துன்னு அதை கீழே விட்றாத. மோனிகா நல்லா வேப்ப மரம் நல்லா போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க போய், ஏன்னா வெயில் அடிக்குது. சரியா பசங்க எல்லாம் மேலே வேறு. நீங்கள் மழை வந்துருங்க பார்க்கணும். இல்லாட்டி 2 மணி போல் நம்ம தோட்டத்தை கூட்டி போய் சும்மா அதில் கூட மேய விட்டுறணும். ஒன்றும் சரிப்படாது. ஏன்னா இப்படி அசால்ட்டாக விட்டோம் அப்புறம் சொல்ல முடியாது. 3 மணிக்கு மழை வந்துருக்கும். ஒரு இடத்துல ரெண்டு எல்லாம் நல்லா மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இந்த கேப்பில் தான் நம்மளும் சாப்பிடணும். போய் சாப்பிட்டா தான், இல்லாட்டி அடுத்து நிற்க மாட்டாங்க. 2 மணி ஆயிடுச்சுன்னா அப்படி தான் ரெக்கை கட்டி பறந்துடுவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசம், இந்த பாவக்காய் வஞ்சனம் ரசம் இந்த பக்கம் இருக்குது. முதல்ல நம்ம கொஞ்சம் சோறு அப்படி எடுத்து இப்படி தனியாக வச்சிடணும். வச்சிட்டோம்னா ஏன் அதுக்குன்னு கேட்டிங்கன்னா சாமிக்குன்னு நினைப்பீங்க. சாமிக்கெல்லாம் கிடையாது, எறும்பு. இல்லாட்டி நம்மளை சாப்பிடக்கூடாது, கடிச்சிக்கிட்டே இருக்கும் காலை. ஏன்னாவது காட்டு பக்கம் நீங்கள் சாப்பிட்றீங்க தெரியும், எல்லா இடத்துலையும் எறும்பு இருக்கும். அதில் அள்ளி வைக்கலாட்டி பாயவிட நம்மளை சாப்பிடக்கூடாது. அதனால தான் அந்த பக்கம் அள்ளி வச்சிட்டோம்னா அது ஒரு பக்கம் பந்தி நடத்துக்கும், நம்ம இந்த பக்கம் பந்தி நடத்துக்கிறோன்னா. இப்படி கிண்ணத்தை எடுத்து நல்லா பார்த்துக்குங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற்றுனோம்னா ரசம் என்கிற விஷம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும். வெயில் காலத்தில் அதிகமாக நம்ம பிரியாணி, வாட்டர் பிரியாணி கொண்டு வருவோம். அதுவும் வறுத்த கோழி சிக்கன் வெங்காயம் அது நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். இப்போ மழை காலம் வந்துருச்சு, இனிமேல் குழம்பு சோறு தான் லாய்க்கி. ஏன்னா சளி பிடிச்சிக்கிறோம். நீங்களும் போய் நைட்டு சாப்பாடு சாப்பிட்ருங்க. நான் லஞ்சை முடிச்சிடுறேன், நீங்கள் டின்னரை முடிச்சிருங்க. ஓகேவா? எனக்கு பின்னாடி நண்டு இருக்கா? நண்டே வரையா ரசம் சாப்பிட? நண்டே உங்கள் அம்மா சேட்டை தாங்க முடியல போகிறா ஸ்கைப்பால் அப்படியே நிற்க மாட்டேன்றா. இன்னைக்கு சாப்பிட வர மாட்டா, எனக்கு நல்லா தெரியுது. அங்கிட்டு சுற்றுறா பாய உள்ள. இது எப்படி நல்லா வந்து அமைதியாக நிற்கிறா. நண்டே வா வா நண்டே, நீ ஒரு சேர்ந்து சாப்பிடுவோம். தெனாவட்டே தெனாவட்டே தெனாவட்டே, ஏ காதா கா தெனாவட்டே, நீ செகுடா போயிட்டியா? தெனாவட்டே இந்தா அவன் விட்டு போயிட்டாங்க. இரு சூப்பர் சாப்பாடு, நீ வரா போயிட்ட போ, மிஸ் பண்ணிட்டேன். வா போவோம். அவன் எல்லாம் தான் போயிட்டாங்க, ஒரு விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டியா வள்ளையா நில்லு. ஆ வா அப்படி வா அப்படியே. நம்ம ஸ்கைப்பாலுக்கு வகுறு நிறையாட்டி யாரையும் நிம்மதியாக இருக்க மாட்டான். அவள் வகுறு நிறையிற வரைக்கும் அப்படியே சுற்றுவா. பாரு இருக்கிறாள் இழுத்துக்கு போயிட்டான், முள்ளுக்குள்ளே போயிட்டான். அதான் என்னடா நிம்மதியாக உட்காந்து சாப்பிடணும்னு பார்த்தேன் இன்னைக்கு, அதான் சுத்த விட்டான். நண்டே நீ வாட்டு சொல்லாம கொள்ளாமான்ட்ட விட்டுட்டு ஓடியான்ட்ட. இந்தா நண்டே வேப்பங்களை வேணுமா? கிரீஷா உனக்குணுமா? வர தெனா விட்டு தான் வர்றான்.
இந்த தெனாவட்டே திங்க மாட்டா பருவேன். முத்துன கூட யார் தருவா தின்றா. விஷயமா இருக்குது. நான் வளர்ந்தா மோனிக்கா பறிக்குதிரை ஏ குக்கியம்மா சித்தப்பு ஏ கருப்புசாமி ஏ கருணி என்ன எல்லாம் படுத்துட்டீங்க? வெயில் அடிக்கவே இல்லை, இன்னும் ரெஸ்ட் எடுக்க எவ்வளோ அவஸ்தைப்பட்டு இருக்கா. மரத்தை பார்க்குறா, மரத்தில் ஏற்றி விட்றா அமைச்சரே நம்ம தான் நான் தின்னணுன்றியா? ஆ வாங்க போவோம் மேலே வா. நீங்கள் என்னமோ நல்லா தூங்குறாங்க. மழை வர வர போகுது, அசால்ட்டாக இருக்காங்க. சிலுக்கு சிலுக்கு ஏ சிலுக்கே சிலுக்கே காதை கேட்கலையா? ஆ சிலுக்கு அப்படியே கண்ணை மூடாமல் தூங்குறியா சிலுக்கு? எங்கிட்ட மழை பெஞ்சு நல்லா புல் முளைச்சி மேய்ச்சா இருக்கிறதுனால தான் பசங்க கொஞ்சம் நேரம் டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த ஒரு வாரம் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நானும் கொஞ்சம் மதியம் வந்து உட்காந்து சாப்பிட்றேன். இல்லாட்டினா சத்தியமாக சொல்கிறேன், உங்களால் அதிகமாக மதியம் ஒரு இடத்துல உட்காந்து பொறுமையாக சாப்பிட முடியாது. ஏன் அப்படின்னா ஓட்டம் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆடு எந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நின்று சாப்பிட்ற எண்ணமே கிடையாது. முக்கியமாக வெயில் காலத்துக்குலாம் சான்ஸே கிடையாது, நிற்க மாட்டாங்க. நான்லாம் சாப்பாடாக கொஞ்சம் சாப்பிட்டு மூடிட்டு திருப்பி இன்னொரு மரத்தில் போய் போவாங்க, அங்கே போய் நின்றுக்குவேன். அப்படியே திருப்பி உட்காந்து சாப்பிட்டு திருப்பியும் அப்படியே 3 மரத்துக்கு அப்படியே மாறி இருக்கேன். என் அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால் நிம்மதியாக சந்தோஷமாக பொறுமையாக அப்படியே ரெஸ்ட் எடுத்து சாப்பிடணுன்ட்டு. அதெல்லாம் என்றைக்காவது சொல்லப்போனால் மேட்சாக இருந்து அந்த டயத்தில் தான் இந்த ஒரு வாரம் எப்படியோ இருந்தால் அந்த நேரத்தில் அந்த மரத்தில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். பயவில் அந்த கெடா மலை கொஞ்சம் நேரம் படுத்துக்கிட்டே கிடந்தேன் ஒரு அரை மணி நேரம். இன்றைக்கி இந்த மரத்தில் படுத்தாங்க. மேட்சாக இருக்கிற வரைக்கும் தான். மேட்ச் எல்லாம் செஞ்சுக்க அவங்க புத்தியாக காட்டாங்க. ஆடு ஓடிக்கிட்டு தான் இருக்கான். செம்பரி ஆடும் சரி வெள்ளாடும் சரி. செம்பரி ஆடெலாம் இன்னும் வெயில் காலத்துக்கு இந்த சீம கருவேல நெத்தை பார்த்துச்சுன்னா அப்படி தான் நிற்காது. அதுக்கு தான் 2 பேர் வந்து மேய்ப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்க யாராவது ஆள் வருவாங்க, இல்லாட்டி வேலைக்கு ஒரு ஆள் போட்டுக்கிடுவாங்க. 100 ஆடுக்கு மேலே இருந்துச்சாலே பெரிய உங்களால் மதியம் நிம்மதியாக சாப்பிட முடியாது. ஏன் அனுபவத்தில் சொல்கிறேன். நான்லாம் 3-4 மரத்தில் சோறை பாதி பாதியாக வச்சு வச்சு அப்படியே சாப்பிடுவேன், திருப்பி மூடி வைப்பேன், திருப்பி சாப்பிடுவேன், திருப்பி அப்படியே 4 மணி நேரம் சாப்பிட்ருக்கீங்க. என்னை கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அப்படியே தண்ணியை குடிச்சு குடிச்சு அங்கிட்டு இங்கிட்டு மாறிக்கிட்டே இருப்பேன். வேறு வழியே கிடையாது. ஏன்னா ஆடுகளை தடுத்து நிப்பாட்ட முடியாது. அது வயிறு நிறையிற வரைக்கும் ஓட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த பச்சையை பார்த்தா அது பச்சையாக இருக்கும், இதை பார்த்தா அது பச்சையாக இருக்கும்னு ஓட்டம் பிடிச்சிட்டே இருப்பாங்க. அதனால் வெள்ளாடை பொறுத்தளவுக்கு மேட்ச் இருந்தால் அந்த ஒரு மாதம் எந்த அளவுக்கு மேட்ச் இருக்கோ ஒரு மாதம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக ஒரு மணி நேரம் டெய்லி ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட் கிடைக்கும். மேட்ச் இல்லாட்டினா அதை மறந்துடணும், அவ்வளோதான். ரன்னிங் தான் ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்தா இந்த 2-3 கொடி இடி இருக்கா, ரெண்டை கடிக்கிறாங்க, நெத்த ஒரு 2 தின்னும், நெத்து ஒரு 5 நெத்து தின்னு செஞ்சுக்க. இந்த சீமனத்தெலாம் பவர்ஃபுல்லாகும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் பசங்களுக்கு. அப்போ கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க, அசை போடுவாங்க, அப்புறம் கொடியை கடிப்பாங்க. இந்த தரையில் புல் இருக்குது, ரெண்டு கால் புல் கிடக்கு, வரப்புள்ள கோர புல் எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் இதை கடிக்காத கடிக்க ஒரு நம்பிடுது. என்னடா நல்லா தூங்குனியா பையன் இன்றைக்கி? என்ன நெத்து வருமா? நெத்து வந்தால் உள்ளே போய் நல்லா திம்பானா? நல்லா கையில் கொடுத்து பழக்கம் பையன். 2 நாள் கொடுத்தேன், அதனால் கையிலேயே வந்து தேடுறேன். உள்ள என்ன கையில் கொடுத்து பழக்கச்சுன்னா அதே பழக்கத்துக்கு தாங்க வருது. இந்தா தின்னு, ஒருத்தர் தான் கொடுத்தா. இந்த பலூன் உனக்குமா? பால் பாடி பலூன் கேளு, கீழே ஓட்டுறாதா. ஒருத்தர் ரெடியாக இருக்காங்க. அவர் நான் ஊம்சை நீ தின்னு வம்சி, உன் மக பேய கூட திம்பா சின்ன வளர்ச்சி. உன் பயவில் இன்னும் படுத்த படுக்கையாக இருக்கா. இப்போ தான் லைட்டு 8 ஸ்டெப் வைக்கிறான். என் கண்ணுக்கு மழை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வர மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படித்தான் தெரியுது. எல்லாம் கொஞ்சம் கருமேகமாக இருக்குங்க. மழை வருது. 4 மணிக்கு மேப்பில் கரெக்டாக காட்டுது. நம்ம 4 மணிக்கு வர மாதிரி சொல்ல முடியாது. லைட்டாக சாரா விழுகலாம். நம்ம பசங்களாம் மூவ் பண்ணிக்கிட்டே போகணும். என்ன அவ்வளோதான்டா நெட்டு கையவே ராவிக்கிற கீழே மேயாத வாரு வகுற பாரு. நம்ம பாலைவனத்தில் இருக்க மாதிரி புல்லே இல்லாமல் இருக்குக்கா. ஆனர் கடுக்கு கோரப்புல் இருக்குதா. பலூனை பார்த்து கற்றுக்க. பலூன் அப்படி தின்றா மத்தியா? பலூன் நம்ம புல்லா வாயலூன்னு அப்படி தின்னு யாரும் கண்ணு வைக்கக்கூடாது. யாரும் கண்ணு வச்சுறாங்க. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோன்னே நல்லா தின்றாங்க பத்தியா. சிறுவாண்டைகள்லாம் நல்லா கொடியை பார்த்துட்டாங்க. இந்த கொடி அப்படியே பச்சை திருப்பி மழை மழை மறுபடியும் நல்லா தழுத்துச்சு. காஞ்சி பச்சை நல்லா இலையில ஊதுற ஸ்டேஜில் இருந்துச்சு. நம்ம அப்பா வரும்போது ஒரு எப்படி சொல்லுவோம் 20 நாள் முன்னாடி. திருப்பி அப்படி திருப்பி பச்சை பிடிச்சிச்சு. என்ன தலை தலையாக கடிப்பாங்க, ஃபுல்லாக கடிக்க மாட்டாங்க. புழு இருக்கும், அது போல் சொனா இருக்கும், கடிக்க மாட்டாங்க. சும்மா 2 வா கடிப்பாங்க, அதோட சரி. முத்துற வரைக்கும் நல்லா கடிக்க மாட்டாங்க. நம்மளும் சீக்கிரம் நேராக போய் தண்ணிக்கு விட்டு தோட்டத்தை கொண்டு போகணும். இங்கேயே நிற்கிறது டைம் வேஸ்ட்டு, பால் ஊறாது. அப்புறம் வந்தது பல தூரம் வந்தது புண்ணியமெல்லாம் போயிடும். நரி குழு நரி எங்கே போகிற நரி நரி நம்ம முடி சைனிங் ஆகிட்டாச்சா? இப்படி சொல்ல சொல்லிட்டே இருந்தா நல்லா வேப்பங்குலையாக கட்டி விட்டீங்க. சூப்பராக முடியெல்லாம் வந்து செம்மையாக மாயிட்டா. இன்னும் ஒரு மாதத்துலாம் பாரு நல்லாயிருவா. என்ன தக்கச்சி தான் கால் நடக்க மாட்டாப்புல வீட்டில் இருக்காங்க. ரொம்ப கால் வேதனை இருக்கா. அவளுக்கு காலில் ஏதோ பெறப்பட்டுருக்குங்க. ஒரு பரு மாதிரி வீங்கி வந்து அப்புறம் டாக்டரை கூப்பிட்டு வச்சு ஊசியை போட்டு குத்தி அந்த ரத்தத்தெல்லாம் கெட்ட ரத்தத்தெல்லாம் வெளியேற்றிட்டு குப்பைமணி இலை, வேப்ப இலை, மஞ்சள் மூணுமே அரைச்சி அம்மியில் வச்சு அரைச்சி அப்படியே தடவி தடவி கட்டி வச்சுருக்கோம். ஏதோ முள் குத்தலை ஒரு மாதிரி கால் வீங்கியிருக்கு. இப்போ எனக்கு எப்படி இந்த பரு மாதிரி உள்ளே வீங்கி இருந்துச்சு, பல்லு வலி ஒரு பக்கம், அது போக உள்ளே ஒரு பரு மாதிரி அப்படியே பெறப்பட்டுருந்துச்சு. அந்த மாதிரி இருந்துச்சு. கால் வலியிலே கிடக்கா, வேதனை தாங்க முடியல. வீட்டிலே கிடக்கா, ரொம்ப வலிக்குதுங்க. நம்மளுக்காவது மனுஷன் ஏண்டா வலிக்குதுன்னு சொல்லுவோம். ஆனால் ஆடு மாடெலாம் வலிக்குதுன்னு என்ன சொல்லுவோம்? அப்படியே பேசாமல் வீட்டிலே படுத்து படுக்கையாக கிடக்கு. சின்ன வளர்ச்சி ஒரு பக்கம், இவ ஒரு பக்கம், என்னன்னு தெரில. ஆடு மாடை போட்டு ரொம்ப இந்த வட்டம் மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே ரொம்ப எல்லாமே வீட்டிலே படுத்துச்சு. நல்லா மேய்ச்சல் இருக்குது. நேரம் சின்ன வளர்ச்சியில் அந்த மேய்ச்சலை கொண்டு வந்தோன்னா குட்டி வவுத்துகள் குட்டி நல்லா வளரும், நல்லா இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் இப்படி ஆகி போச்சு. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு நடக்க வைப்போம். நடந்துட்டாண்டா சரியாயிருவா. அப்புறம் எப்படியாவது அடிச்சு முடிச்சு கொண்டு வந்துடலாம். கரெக்டாக சாரல் வரப்போகுது, மழை வரப்போகுதுன்ட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி வெளியே வந்துட்டா. வச்சா காற்று எடுத்துருச்சு சொல்லி வாயை மூடல தான் காற்று எடுத்துச்சு. சாரல் நல்லா விழுக ஆரம்பிக்குதுங்க. சாரை விழுந்தா இன்னும் அதுக்கடுத்து மேய மாட்டாங்க. ஏன்னா புல்லில் மழை தண்ணி வந்துடும், ஓட்டம் அடிப்பாங்க. இவங்க எங்கே நிற்க போகிறாங்க? இன்றைக்கி தண்ணி கூட உள்ள தண்ணி விட்டுருக்கலாம்னு நினச்சேன். இப்போ இன்றைக்கி ரெண்டாங்கட்டு மழை வந்தால் ஒரே அட்டப்பாக இருக்காங்க. சாரல் விழுந்துச்சுங்க. சாரல் விழுக ஆரம்பிச்சிச்சு. நீ ஓட்டம் பிடிச்சிருவாங்க. போய் ஏதாவது ஒரு நல்ல முடுக்கில் போய் நிப்பாட்டணும்னு பார்க்குறேன். ஓட்டம் பிடிக்க டைனோசர் வீட்டுக்கு கூட்டு போகுது. ஏய் டைனோசர் வீட்டுக்குள்ளே போகாத, இன்னும் டைம் இருக்குது, அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிற. ஏ யார்த்த எத்த ஓட்டம் ஓடுறாங்க? ஏய் இருக்குடா, அதுக்குள்ளே வீட்டுக்கு ஓடுறாங்க. பாதி மேய்ச்சாலும் மேலாட்டி வேணாம், கரெக்டாக பட்டி ஆக்கிறேன் வீட்டுக்கு போகிறேன். டைனோசர் முதல் இழுத்து போகிறாளே. ஏ யாத்த மழை அவ்வளோதான், சும்மா ஒரு அரை மணி நேரம் பெய்யுந்தா அந்த மலையெல்லாம் பொத்திருச்சு. உங்களுக்கு தெரியுதா? மழை மலையே பொத்தி விட்டது. ஏதாவது ஒரு நல்லா முழுக்குள்ள போட்டு பாட்டணும். ஏய் குட்டியம்மா, ஏய் டைனோசர்ஸ், ஏய் ஆத்தே, 5-6 தூத்த விழுந்துடக்கூடாது, அதுக்குள்ளே ஓட்டம் முடிச்சு போகிறீங்க. நில்லுங்க, ஏதாவது ஒரு மரத்தில் பார்த்து என்ன மரத்தில் விட்றாங்க அவர். இங்கிட்டு வா வா, இங்கிட்டு வந்து நல்ல நல்லா நல்ல நல்லா கொடையாக இருக்குது. மழை சூறல் விழுகாமல் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா முள்ளா இருக்கே, இனிமேல் இந்த பக்கம் வந்துடணுமே. நல்லா இருக்கே, புது பிளேஸ் சூப்பர். இங்கிட்டு வா இங்கிட்டு வா, இந்தா இந்தா நில்லு. ஏய் டைனோசர்ஸே, ஓமிச்சாய், நீ மட்டும் தனியாக வந்து தண்ணி குடிக்கிறியா? எல்லாம் வரட்டும். வரடே குடியா ஓடியா, இந்தா தண்ணியாக குடிக்கிற குடிச்சிக்க. இனிமேல் இந்த தண்ணியை குடிக்க விடக்கூடாதுங்க, ரொம்ப கலங்க ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப அடிமண்டி ஆயிடுச்சு. அதனால் இடத்த மாற்ற வேண்டிதான். வேறு தண்ணி நல்ல தண்ணியாக பார்த்து குடிக்க வைக்கணும். கம்மா தண்ணியாக போய் இந்த ஊர்னி கடங்கு தண்ணியெலாம் குடிக்க விடக்கூடாது. பலத்த காற்று சூறாவளின்னு கூட பலத்த காற்று வீசுகிறது, மழையும் வருது அப்படின்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது, வெறும் தூத்தல் தான் விழுந்துக்கு இருக்குது. மற்றபடி பெருசாக எதுவும் இல்லைங்க. என்ன ஸ்கைபாலே, என்ன அங்கிட்டு அங்கிட்டு ஓடியாடுற? என்னாச்சே? எதையோ பார்த்து பயந்து ஓடியாரங்க. பயவில்லை, அங்கிட்டு எதுவும் பண்ணி கிண்ணி போச்சான்னு தெரியல, பார்த்து பயந்து இங்கிட்டு சுற்றி அங்கிட்டு ஓடி போயிட்டான். இங்கிட்டு இருந்து வந்து அங்கிட்டு ஓடி போயிட்டான். வா வா வா, எல்லாம் அங்கே தான் நிற்கிறான், எங்கேயும் போக மாட்டாங்க, விட்டுட்டு போக மாட்டாங்க. இந்த நின்றுருக்கேன், நில்லுங்க. நல்லா இதை விட்டுட்டு இங்கே வந்து இந்த ஒத்த மரத்தில் வந்து எத்தனை பேர் நிற்க? ஆ, அங்கே எப்படி நல்லா நல்லா நனையாமல் நிற்கலாம். இருக்க இருக்க சாரை கூடிக்கிருக்கு. ஆனால் அது நிற்கிறாங்களா? நல்லா கூடி வச்சுங்க மழை. நில்லுங்க பேசாமல் கொஞ்ச நேரம். வீட்டுக்கு போகிறதுக்கு மட்டும் ரெடியாக இருங்க. வீட்டுக்கெல்லாம் போகலே, தோட்டத்துக்கு தான் போகணும். மழை சாரம் நின்றுச்சு. இன்னும் போய் அங்கே போய் ஒரு வேட்டையை ஆரம்பிக்கணும். வயிறு அரை ஒரு அத்தை இருக்காங்க. வந்து டேங்கை ஃபுல் பண்ணுவோம். பயவுள்ள என்னாச்சு? காலை குனிஞ்சிட்டே இருந்தேன், கால் மாட்டிக்கிச்சா? உனக்கு முதக்க இந்த கயிறை கழட்டி ஒன்று இந்த விட்ற வரண்டா. காலை கழட்டுறேன், காலை விட்றா, காலை விட்றா. போடா, நடுறேன், தெம்பா நடுறா. ஏ மைக் செட் மாய்க்கா விட்டு வந்துட்டேனா? ஏத்தே பே, என்னை விட்டுட்டு வந்துட்டியாடா? உன்னையும் உங்கள் அம்மா எல்லாத்தையும் விட்டுக்கண்ணா. உங்கள் சித்தி பெரியம்மா எல்லாம் அங்கே தான் வரலாம். ஓடி ஓடி அவன் போயிட்டான். இவர் விட்டுட்டு ஒரே ஓட்டமா. அவன் கரெக்டாக அங்கே தான் போகிறேன் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம சாயந்தரம் ஆனாலும் அங்கே தான் ஓடி போயின்னு நினைக்கிறாங்க. ஏய் ஸ்கைபால் நில்லு போவோம், அதுக்குள்ளே என்ன அவசரம்? ரெட்டியாக இருக்கா? நில்லு, வயிறு நிறையில வயிறு என்ன, அதனால தான் நடையா நடந்துக்கு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ சீக்கிரமாக வந்தாங்க. வந்தது பொசுக்குன்னு படுத்துக்கிட்டாங்க. நான் கூட மேய போவேன் பார்த்தேன், தோட்டத்துக்கு கூட்டு போகலாம், அப்படியே கூட்டு போய் காட்டு வழியாக ஒரு மேட்சை போடலான்னு பார்த்தேன். இவ்வளோ வேகமாக வந்து பாரு எப்படி படுத்துக்கிட்டாங்க பாருங்க. சரி நண்பா, இந்த வீடியோ தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஏன்னா அங்கே போய் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க, அங்கிட்டு அங்கிட்டு ஓடுவாங்க வேறு. என்னைக்காவது அந்த காட்டு மேட்சில் வீடியோ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஓகேவா? இதே மாதிரி புது விலை பெரிய விலை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைமட். பிடிச்சா லைக்காக போடுங்க, பிடிக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திப்போமா? அடுத்த ஆடியோவில் சந்தி பிடிப்போம். பாய் பாய் பாய். வாங்கடா போமா, நல்லா படுங்க படுங்க.